ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்போவுமே விநாயகர் சதுர்த்தி முத நாளே எல்லா வேலையும் பார்த்துருவேன். இந்த தடவை செவ்வாய்க்கிழமை அதனால பூஜை சாமான் கூட கழுவல, மறுநாள் கழுவிக்கலாம்னு சொல்லி எல்லாமே ரெடி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எல்லாமே பண்ணி முடிக்க ரொம்ப டைம் ஆயிடுச்சு. விநாயகரை வாங்கிட்டு வந்து ஒவ்வொரு வேலையாக பண்ணி முடிக்கிறதுக்குள்ள ஆஃப்டர்நூன் மேலேயே ஆயிடுச்சு. லஞ்சே பார்த்தீங்கன்னா 4 o'clock தான் சாப்பிட்டோம். விநாயகருக்கு பிடிச்சதெல்லாம் செய்யணும். முக்கியமாக கொலக்கட்டை, சக்கரை பொங்கல், பாயாசம், ரைஸு, சாம்பார், பொரியல், வடை, அப்பளம் இதெல்லாம் செஞ்சு முடிக்க கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மற்ற ஃபெஸ்டிவல்லாம் நம்ம எப்போ தோணுதோ சாமி கும்பிட்டுக்கலாம். ஆனால் விநாயகர் சதுர்த்தி அப்படி பண்ண முடியாது. விநாயகர் நல்ல நேரம் பார்த்து அதுக்கப்புறம் அவரை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் அதை சாமி கும்பிட்டு படைச்சு ஒரு வழியா முடிக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. காலையில இருந்து மாங்கு மாங்குன்னு வேலை பார்த்து விநாயகருக்கு சமைச்ச உணவுகள்லாம் இதுதான். விநாயகருக்கு இப்ப பரிமாறிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு தீபார்த்தனை காமிச்சிட வேண்டியதுதான். காலையில இருந்து கிச்சன்லயே வேலை பார்த்துட்டு இருந்தா அந்த பசங்க ஒரு பக்கம் அவங்க தொந்தரவு பண்ணிட்டு இருந்தாங்க. டே சும்மா இருங்கடான்னு கேட்டா அவங்கள பஞ்சாயத்து தீர்க்கவே முடியல. அவங்கள ஒரு பக்கம் சமாளிச்சு சாமி ஒரு பக்கம் கும்பிட்டு கஷ்டப்பட்டு முடிச்சாச்சு. எங்க வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த விநாயகர் எப்படி இருக்காரு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பாய்.